அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். மூன்று கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்துள்ள இந்த நிலையில, அதாவது பாதிக்கு பாதியான தொகுதிகள் இந்த தேர்தலில் வாக்குப்பதிவு நடந்தேறியுள்ளது. மிக மோசமான ஒரு பின்னடைவை பிஜேபி இந்த மூன்று தேர்தல்களையும் கண்டுள்ளது அப்படின்றது நல்லாவே தெரியுது. அதனுடைய ஒரு விளைவாக இனிமேற்கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான நான்கு கட்ட தேர்தல்களில் பிஜேபி மிகப்பெரிய ஒரு அடியை வாங்கும் அப்படின்ட்டு சொல்ல முடிகிறது. ஏன்னா பிஜேபியினுடைய நிகழ்வு என்பது உத்தரப்பிரதேசத்துல அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, யூபியில் இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. அவர்களை வாக்கு செலுத்த விடாமல் போலீசாரே தடுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு மேலெழுந்திருக்கு. இந்த நிலையில மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஹரியானாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி கழு கவிழ்ந்து போவதற்கான வாய்ப்பு என்பது இப்பொழுது உருவாகியுள்ளது. அங்க இருக்கக்கூடிய மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் பக்கம் வந்து சேர்ந்துள்ளனர். அவர்கள் தாங்கள் பிஜேபிக்கு அளித்துள்ள ஆதரவை தற்பொழுது விலக்கி கொண்டுள்ளனர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஹரியானாவில் மிக முக்கியமான ஒரு அரசியல் மாற்றம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா இனிமேற்கொண்டுதான் அந்த இடத்த வந்து தேர்தல்கள் நடைபெற போகுது. இந்த நிலைமையில பிஜேபியினுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்றத நம்ம விரிவா பார்ப்போம். அதாவது முதல் இரண்டு கட்ட வாக்குப்பதிவுகள் நடந்தேறியுள்ள நிலையில மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது நடந்தது. இதுல மிக முக்கியமான மாநிலங்கள்ல ஒன்றான யூபி பங்கு பெற்றது அப்படின்ட்டு சொல்லலாம். யூபியில் இருக்கக்கூடிய எண்பது தொகுதிகள்ல இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்தேறியுள்ளது. மீதி ஐம்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு. இப்ப இன்னைக்கு மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்தேறியுள்ள இந்த நிலையில இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்த போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய போலீசாரே தடியடி நடத்தி அவர்களை கலைத்துள்ளனர் அப்படின்ற செய்தி ஆஹ் இந்தியராகிய நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது சாம்பல் தொகுதியில் இருக்கக்கூடிய அஸ்மாலி அப்படின்ற கிராமத்துலதான் இந்த லத்தி சார்ஜ் நடைபெற்றிருக்கு. அதாவது நூத்தி எண்பத்தி ஒன்னு, நூத்தி எண்பத்தி ரெண்டு, நூத்தி எண்பத்தி மூணு, நூத்தி எண்பத்தி நாலு பூத் சார்ந்த வாக்காளர்கள் அந்த இடத்த ஓட்டு போட போயிருக்காங்க. அங்க ஓட்டு போட போன இஸ்லாமிய பெண்களை வழிமறித்து போலீசார் வந்து அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஆதார் கார்டு போன்ற அடையாள அட்டையை பறித்து இது வந்து போலியானது, நீங்கள் வாக்கு செலுத்த முடியாது அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதனை மதி மறித்து இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது எதிர்த்து காட்டதின் காரணமா அவர்கள் மீது லத்தி சார்ஜ் செய்யப்பட்டிருக்கு. இது தொடர்பா அகிலேஷ்ல இருந்து ராகுல் காந்தில இருந்து பல பேர் கண்டன குரல்களை எழுப்பியுள்ளார்கள் அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் இப்ப அகிலேஷ் அப்படின்ன உடனே இன்னொரு விஷயத்தையும் நம்ம யூபியில பார்க்க வேண்டியுள்ளது. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகிலேஷ் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய கன்னௌஜ் தொகுதியில போட்டியிடுறாரு. போட்டியிடுவது சார்பாக அந்த இடத்த தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளணும் அப்படின்றதுனால கோயிலுக்குள்ள போயிட்டு வழிபாடு செலுத்துகிறார். அவரு கோயிலுக்குள்ள போயிட்டு வழிபாடு செலுத்துற வீடியோ எல்லா இடத்துலயும் சமூக வலைதளங்கள்ல பரவுது. இதனை தொடர்ந்து பிஜேபியினர் உடனடியாக அந்த கோயிலுக்கு வராங்க. வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கங்கை நீர்ல அந்த கோயிலை சுத்தப்படுத்துறாங்க இது பண்றாங்க, கழுவுறாங்க. இது தொடர்பா பிஜேபி சார்ந்தவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவா இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அகிலேஷ் அவர்கள் மட்டும் அந்த கோவிலுக்குள்ள வரல, இஸ்லாமியர்களை சார்ந்தவர்களும் அந்த கோயிலுக்குள்ள வந்து வராங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாது அவர்கள் ஷூ அணிந்து கொண்டு வந்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க முன்னிறுத்துறாங்க. இந்த பக்கம் அகிலேஷ் தரப்புல இருந்து சமாஜ்வாதி கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இல்ல அகிலேஷ் அவர்கள், அகிலேஷ் யாதவ் அப்படின்றதே தெரியுது, அகிலேஷ் அவர்கள் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக இருந்து கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக தான் அகிலேஷ் அவர்கள் உள்ள போனதுனால இவங்க கங்கை நீர்ல கழுவுறாங்க கோயில. அப்ப பிஜேபியினுடைய திட்டம் என்ன, இல்ல பிஜேபியினுடைய அஜெண்டா என்ன, நோக்கம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவர்கள் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவரையும் தலித்களையும் கோவிலுக்குள் அனுமதிக்க விடக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. மிக முக்கியமா அதை நம்ம ராமர் கோவில் விவகாரத்திலே வந்து பார்க்க முடிஞ்சது. ராமர் கோவிலில் யார் யார் உள்ள நுழைஞ்சாங்க, யார் யார இன்னும் கூப்பிடவே இல்லை, இப்ப என்ன மாதிரியான நாடகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத அப்பட்டமா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இப்பேற்பட்ட நிலையில ஆஹ் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வரா இருந்த ஒருத்தவருக்கே இந்த நிலைமைனா நம்மள மாதிரியான சாமானிய மக்களுக்கு எந்த மாதிரி நிலைமை அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். அப்ப இருதரப்பு மோதல்களும் இப்ப அந்த இடத்த மிகப்பெரிய ஆஹ் ஒரு பிரச்சார யுக்தியாக மாறி உள்ளது அப்படின்ட்டு சொல்லலாம். அப்ப ஆஹ் ஒரு முதல்வரா இருந்தவருக்கே அந்த நிலைமை ஏற்படுகிறதுனா பிஜேபி ஆட்சி என்ன மாதிரியான ஆட்சியா இருக்கும் அப்படின்ட்டு இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் யோசிக்க ஆரம்பித்துள்ளதாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. சரிங்களா? அப்ப இன்னும் ஐம்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு தொகுதிகளுக்கான தேர்தல் ஆஹ் என்னவா இருக்கும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அங்க ஏற்படுத்தியுள்ளது. இப்பேற்பட்ட நிலையில தான் ஹரியானாவை பார்க்கும் பொழுது மொத்தம் தொண்ணூறு சட்டசபை தொகுதிகளை கொண்டுள்ளதா இருக்கு. இப்ப இதுல மெஜாரிட்டி எவ்வளவு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி ஆறு பெற்றால் தான் அந்த இடத்த யாரு எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் எந்த ஒரு ஆட்களா இருந்தாலும் முதல்வரா இருக்க முடியும். இப்ப இப்பேற்பட்ட நிலையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த சட்டசபை தேர்தலில் யாருமே மெஜாரிட்டியே பெறல. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிஜேபி நாற்பத்தி ஒரு இடங்கள்ல வெற்றி பெறாங்க, காங்கிரஸ் முப்பது இடங்கள்ல வெற்றி பெறுது, அப்புறம் ஜனநாயக கட்சி பத்து இடங்கள்ல வெற்றி பெறுது. மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல ஹெச்எல்பி அப்புறம் ஐஎன்எல்டி இந்த இரு கட்சிகள் வந்து தலா இரண்டு இடங்கள்ல வந்து வெற்றி பெறாங்க. சுயேட்சை ஏழு பேர் வந்து வெற்றி பெறாங்க. இப்ப அந்த இடத்த எப்படி ஆட்சி அமையுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சுயேட்சைகள் நான்கு பேரும் அப்புறம் ஹெச்எல்பி கட்சியும் இணைந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்து அந்த இடத்த ஆட்சி அமைக்கிறாங்க. மனோகர் லால் கட்டார் அவர்கள் தான் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இப்படி இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில திடீர்னு வந்து மனோகர் கட்டார் விலகிய பின்பு நயாப் சிங் சைனி அவர்கள் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்ப நயாப் சிங் சைனி அவர்கள் தான் முதல்வராக இருந்து கொண்டிருக்கார். இப்ப இந்த நிலையில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு பேர் வந்து சுயேட்சைகள் ஆதரவு கொடுத்தாங்களா, அதுல மூன்று பேர் சோம்பீர் சங்வான், ரந்தீர் கொல்லன், தர்மம்பால் கொண்டார், இந்த மூன்று பேரும் தங்களுடைய ஆதரவை நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம், நாங்கள் காங்கிரஸ் கட்சிக்கான ஆதரவை கொடுக்கிறோம் அப்படின்ட்டு இப்ப சொல்றாங்க. இப்ப அந்த இடத்த என்ன மாதிரி நிலவை நிலவி கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டாக பிஜேபி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வந்து கலைக்க வேண்டும் அப்படின்ட்டு இந்த மூன்று சுயேட்சைகளும் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மொத்தம் பத்து தொகுதியை எம்பி சீட்டு கொண்டிருக்கு ஹரியானா. இந்த பத்து தொகுதியில மொத்தம் ஒன்பது தொகுதிகளில் காங்கிரசும் ஒரு தொகுதியில ஆம் ஆத்மியும் வந்து களம் காண போகுது. இப்பேற்பட்ட நிலையில நாங்கள் வந்து காங்கிரசுக்கு வாக்களிக்கிறோம் அப்படின்ட்டு சொல்றதோட மட்டுமல்லாது சுயேட்சைகள் என்ன சொல்றாங்க, ஏன் காங்கிரசுக்கு வந்த அப்படின்ற காரணம் இருக்குல்ல, இது அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விவசாயிகளுக்கான போராட்டம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு இந்த அரசு எதுவுமே செய்யவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க முன்னிறுத்துறாங்க. அது மட்டுமல்லாது விலைவாசி உயர்வு அதிகப்படியாக உயர்ந்து கொண்டிருக்கிறது, மக்கள் தலையில் வரி வருவாய் என்பது அதிகப்படியா இருந்திருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்றாங்க. அது மட்டுமல்லாது அரசியலமைப்புக்கான அச்சம் என்பது வந்து கொண்டிருக்கிறதா அவங்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய மக்களை சிந்திக்க தூண்டுவதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா சுயேட்சைகளா வெற்றி பெற்றவர்கள், அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவோட இருக்கிறவங்க, அவங்க இப்படி சொல்லும் பொழுது இத்தனை வருஷமா பிஜேபி கூட இருந்த பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியை மக்கள் மனதில் உண்டாக்கியுள்ளது. இன்னும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நயாப் சிங் சைனி அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை அங்க வந்து கொடுக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க முன்னிறுத்துறாங்க. இது எல்லாம் இந்த பக்கம் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு எதிரொலியை கொடுக்க போகுது அப்படின்ட்டு சொல்லலாம். இப்ப பிஜேபி தரப்புல நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏஸ் தான் வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த அளவிற்கு பிஜேபி எல்லா இடத்தையும் அடி வாங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. எல்லா இடத்தையும் அடி வாங்கி கொண்டிருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நானூறு சீட் வந்து பெற்றுவோம், நாங்க தான் மெஜாரிட்டி கவர்மெண்டா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நடந்தேறியுள்ள பாதிக்கு பாதி இருநூத்தி எண்பத்தி நாலு தொகுதியில கிட்டத்தட்ட பாதிக்கு மேற்பட்ட நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேற்பட்ட இடங்களை இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த அளவிற்கு தான் இந்தியா கூட்டணியுடைய வலிமை இருந்து கொண்டிருக்கிறது. பிஜேபிக்கு அந்த மாதிரியான வலிமை இல்லை. முதல் இரண்டு கட்ட தேர்தல்களிலே வலிமை இல்லை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதன் காரணமாக தான் மூன்றாவது கட்டமா அவங்க வந்து எரும மாட்டை பிஜேபி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரும மாட்டை காங்கிரஸ் புடிங்கும் அப்படின்னு சொல்லுது, தாலியை பறிச்சுக்கும் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் பயத்தினுடைய உச்சம், அரசியல் கணிக்கிறவங்க தான் சொல்றாங்க, பயத்தினுடைய உச்சமா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப மூன்றாவது இதுல இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் இன்னும் மக்கள் மத்தியில கேள்விக்குண்ட உள்ள இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது யூபியில பத்தொன்பது பர்சன்டேஜ் முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மிக முக்கியமான பத்து மாவட்டங்கள்ல முப்பது பர்சன்டேஜ் முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுல அந்த இடத்த மெஜாரிட்டியை கொண்டுள்ளார்கள் குறிப்பிட்ட இடங்கள்ல சொல்ல முடியுது. அவர்கள் தான் அங்க நடக்கக்கூடிய தேர்தலில் யார் ஜெயிப்பா யார் தோக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணக்கூடியவர்களா இருக்காங்க. இது எல்லாமே பிஜேபிக்கு ஆப்போசிட்டா விழக்கூடிய வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டா இப்ப சிறுபான்மையின் மக்களா இருக்கட்டும், இன்னும் இந்த பக்கம் அகிலேஷ் மீது அகிலேஷ் போயிட்டு அந்த கோயில்ல இருந்து தண்ணி ஊத்துனது கழுவுனது இதெல்லாம் எடுத்துக்கிட்டா இப்ப பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இங்க இருக்கக்கூடிய தலித் மக்கள், பழங்குடியின மக்கள் எல்லாரும் பிஜேபிக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னும் பொழுது பிஜேபி எப்படி வெற்றி பெறும் அப்படின்ற கேள்வியை நம்ம வந்து வைக்க வேண்டியுள்ளது. ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி வெற்றி பெறும் சொல்றாங்கல்ல, இப்ப வெற்றி பெறும்னா எந்த மாதிரியான அரசியல் கொள்கையை அது கொண்டுள்ளது, யார் அவர்களுக்கு ஆதரவளிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பட்டியல் இருக்கணும்ல, அந்த பட்டியல் எங்க அப்படின்ட்டு கேட்கறோம். இப்ப நம்ம சொல்றதா இருந்தா நம்ம இந்த சம்பவங்கள்லாம் குறிப்பிட்டு இதற்கு இது காரணம், இதுக்கு இது காரணம், இப்ப இந்த டைம்ல இது நடந்திருக்கு, இந்த இடத்துல இது நடந்திருக்கு அப்படின்ட்டு அக்கு வேற ஆணி வேற நம்ம பிரிச்சு சொல்றோம்ல. ஆனா அந்த பக்கம் எதுவுமே இல்லை. அவர்கள் தொடர்ந்து சொல்வது நானூறு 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 அப்படின்ற பொய் பிரச்சாரத்தை மட்டும்தான் அப்படின்றதான் நம்ம சொல்லிக்கிறது.
உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.